வணக்கம் அவர்களே. அதிவேக நெடுஞ்சாலை, அதாவது கொழும்புல இருந்து கட்டுநாயக்க ஏர்போர்ட்டுக்கு போகிற அதிவேக நெடுஞ்சாலையில் ஒரு யாழ் இளைஞர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முப்பத்தைந்து வயதான ஒரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர், ஒரு வான் சாரதி வந்து அதிவேக வீதியில வந்து வாகனத்தை ஓடிக்கொண்டிருக்கையே அந்த அதிவேக வீதி நெடுஞ்சாலையில குப்பை போட்டிருப்பதாக குப்பை போட்டதாக சொல்லி உடனடியாகவே கண்டுபிடிக்கப்பட்டு கலைச்சு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் வந்து சோசியல் மீடியாவில் அன்றைக்கு வந்த உடனே வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகள் வந்து வெளியிடப்பட்டிருந்தது. காரணம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் அதிவேக நெடுஞ்சாலையில் போயிருந்தீங்கன்னா அது அவ்வளவு நீட்டாக க்ளீனாக இருக்கிற ஒரு இடம். அந்த இடத்துல குப்பை போடுறதுக்கு எப்படி மனசு வந்தது அப்படின்றது எங்களுக்கு முதல் சந்தேகம், முதலாவது விஷயம். ரெண்டாவது, அஹ், யாழ்ப்பாணம் ஒட்டுமொத்த யாழ்ப்பாணமே இப்படித்தான் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் வந்து சமூக வலைத்தளங்கள்ல கட்டமைக்கப்படுகிறது. அதுக்கு உண்மையான அடிப்படை காரணம் வந்து யாழ்ப்பாணம் இல்லாதாக்கள் வந்து அவைக்கு ஏற்கனவே இருக்கிற பொறாமை என்ற வெளிப்பாடாக அதை சொல்வார்கள். ஆனாலும் நாங்கள் சில விடயங்களை வந்து பார்த்துக்கொள்ள தான் வேணும். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்னைக்கு நீங்கள் யாழ்ப்பாண டவுன் நகரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது குப்பையாக தான் இருக்கும். கண்ட கண்ட இடத்துல ஷாப்பிங் பேக்லேருந்து எல்லாமே போடப்பட்டிருக்கும். மாநகர சபை வந்து எப்படி கஷ்டப்பட்டு செய்கிறாங்க அப்படின்றது, அது எப்படிலாம் அதெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்கன்றது எங்களுக்கே விளங்குது இல்லைன்னு சொன்னால், மூளைக்கு மூளை குப்பையும் இது மாதிரி தான் இருக்கும். அது ஏன் அப்படின்றதான் வந்து இங்கே ஒரு கேள்வி. காரணம், அஹ், நகர் அப்படின்றது வந்து காடு இல்லை. நகரன்றது மனிதனால உருவாக்கப்படுற ஒரு விடயம். அஹ் மனிதனால உருவாக்கப்படுற ஒரு விடயத்தை வந்து மனிதர்கள் தான் வந்து சரியாக அந்த ஒழுங்குக்குள்ள வைத்துக் கொள்ளணும். இல்லைன்னு சொல்லி சொன்னா அது ஒரு மிகப்பெரிய தலைவலியா போகும். யாருக்கு அப்படின்னு சொன்னா மனிதர்களுக்கு தான். இது நீங்க ஆரம்ப சும்மா உதாரணமா பார்த்தீங்கன்னா, காடை காடு வந்து நீங்க யாருமே க்ளீன் பண்ண தேவையில்லை. ஏன்னு சொன்னா காடு இயற்கை. அது இயற்கை தன்னைத்தானே க்ளீன் பண்ற மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அது மனிதர்கள் மனித எல்லாத்தையும் விட பெரிய ஒரு சக்தி. அது அப்படிதான் இருக்கு. இப்போ ஒன்று நாங்கள் இயற்கையாக வாழ பழகிக் கொள்ளணும். அப்படி இல்லையோ அஹ் செயற்கையா வந்துட்டோம்னு சொல்லி சொன்னா, செயற்கையா வாழ்றதுக்குரிய சிஸ்டத்தை வந்து ஒழுங்காக பேணிக் கொள்ளணும். நாங்கள் காடு பாதி நாடு பாதி அப்படின்னு வாழ வலிக்கிறதா தான் இந்த குப்பைத்தனமான இதெல்லாம் வருது. அஹ் இது இதுல வந்து நாங்கள் பெரிய பிள்ளையும் சொல்லக்கூடாது. காரணம் ஏன் தெரியுமா? நீங்க ஒரு வாழை இலையை சாப்பிட்டு அங்கேயும் போடலாம். ஏனென்றால் வாழையில கொஞ்சம் நல்ல உக்கி இல்லாம போயிடும், இல்லை அது மண்ணுக்கு தான் உரமா போகும். அப்ப அதே பழக்கத்தை நீங்கள் அதை காட்டுல நீங்க செய்யலாம். ஏன்னு சொன்னா காடு அதுக்குரிய சிஸ்டத்தை வச்சிருக்குது, அது செஞ்சிடும். ஆனா அதே நீங்கள் நாட்டுக்குள்ள வந்து, அதான் நீங்களா கட்டி எழுப்பின ஒரு நாட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சுக்கொண்டு அதே அஹ், வாழை இலையே இல்லை வாழை இலையே போட்டாலும் ப- பரவாயில்லை. நீங்கள் வந்து ஷாப்பிங் பேக் எல்லாம் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட முழு குப்பைகளையும் போடுறீர்கள். நாகரிகத்தின் அடையாளமே குப்பை அப்படின்னு சொல்லி கூட பல அறிஞர்கள் சொல்லியிருப்பார்கள். அந்த குப்பையை வந்து நீங்கள் அகற்றுறது தான் அகற்றுறது தான் அஹ், நாகரிகத்தினுடைய ஓரளவுக்கு ஓரளவுக்கு நாகரிகத்தை தக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இன்று வரைக்குமே உலகம் சொல்லுது. இன்னும் முழுசா நாகரிகம்ன்றது என்னன்னு எவருக்குமே தெரியாது உண்மையை சொன்னா. ஏன்னால் நீங்க வடிவத்தில் இப்போ நீங்கள் பிரான்ஸ்லேயோ சுவிஸ்லாம் இருக்க, சுவிஸ் முக்கியமாக சுவிஸ் தான். சுவிஸில் வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்கும். குப்பையை போடக்கூடாது, குப்பை போட்டெல்லாம் ச- சரியான அகற்று எல்லாம் இருக்கும். அப்போ நாங்கள் சுவிஸ் எவ்வளோ நாடு க்ளீனாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அந்த அவ்வளோ குப்பையை சேகரிக்க குப்பையை குறிப்பிட்ட அளவு வீதம் தான் வந்து ரீசைக்கிள் பண்ணுறாங்க. மிச்சம் எல்லாத்தையும் கப்பலில் ஏற்றி இந்தோனேஷியா பாலி பக்கமாக அனுப்புகிறாங்களாம். இப்போ அண்மை காலத்தில் கொஞ்ச காலத்துக்கு முன்னம் சுவிஸுக்கு வந்து இந்தோனேஷியாவிலேருந்து அந்த அரிசி சம்பந்தப்பட்ட சில பொருட்கள் வந்து தடை செய்யப்பட்டது. அது காரணமாக அதில் சில ரசாயனங்கள் இருப்பதாக சொல்ல சொல்லியிருந்தார்கள். அதுக்கு பிறகு ஆய்வுகள் செஞ்சு கொண்டு போய் தான் பார்த்தால், சுவிஸ்காரன் குப்பையை கொண்டே போட்டதான், சுவிஸ் குப்பையை கொண்டே இந்தோனேஷியாவில் போட்டாங்க தானே, அந்த குப்பையில இருந்து தான் அந்த ரசாயனமே இந்தோனேஷியாவுக்கு போய் அவங்க அந்த வயல் தண்ணியில கலந்து அது திருப்பி அதே ப்ராடக்டா வந்து இங்கே வந்துரு சுவிஸுக்கே வந்திருக்கான். ஆனாலும் தடை தான்.
சுவிஸ்லேருந்து என்ன ரசாயனமும் இந்தோனேசியா போகலான்னு சொன்னா, அது மூன்றாம் உலக நாடு, ஏழை நாடு. அ கொஞ்சம் குறிப்பிட்ட காச குடுத்துட்டு குப்பைய போட்டுக்கொள்றாங்க. ஆனால் அங்கேருந்து திருப்பி இங்க வர விடாங்கள். அ இது ஒரு குப்பை அ என்ன சொல்றேன்னு சொன்னா, நீங்க குப்பை வெளியில நீட்டா இருந்தாலும், நீங்கள் செயற்கையா ஒரு கட்டத்துக்கு மேல உருவாக்க வழிகிட்டாலே இந்த முழு குப்பையும் வந்து அதாவது என்ன உங்களால அத அத ஈடுகட்ட இயலாது அப்படின்ற அளவுக்கு தான் இன்று வரைக்குமே உலகம் வந்து இருக்குது. எது எதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்களோ அதெல்லாம் ஒரு மனிதருடைய ஈகோன்னு தான் சொல்லிக் கொள்ளணும் ஒழிய, அ மற்றபடி என்ன அ குப்பை. சரி, இந்த இளைஞர் குப்பை போட்டது சரியா பிழையா அப்படின்னு சொல்லி பார்த்தால், உண்மையை சொன்னால் பிழைதான். என்று சொன்னா நீங்க மனதால உருவாக்கப்பட்டது. அங்க சட்டம் இதுகளுக்கு நீங்க உட்பட்டு தான் நீங்கள் வந்து வாழலாம். அப்படி இருக்கைக்க, நீங்க அந்த சட்டத்த புறந்தள்ளிட்டு நீங்க அத வந்து பயன்படுத்தலாம். அதுக்காக நீங்க பயன்படுத்த நீங்க சொந்தமா நாடு வச்சு சொந்தமா உங்களுக்குன்னு சொந்தமா ஒரு நாட நீங்களா ஒரு ஆள் ஒரு ஆள் உருவாக்கி நீங்களா போனா நீங்க உங்களோட சட்டத்த போட்டு செய்து கொள்ளலாம். நீங்க இன்னொரு நாட்டிலே இன்னொரு கட்டமைப்புகள் இருக்கைக்க, அது ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்டிருக்கைக்க, நீங்க அதில வந்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ற ஒரு விடயத்த நீங்கள் ஏற்றுக்கொள்ளாட்டிக்கு, அங்க வந்து சிக்கல். அதுக்குரிய தண்டனைய வந்து நீங்க எதிர் அ அனுபவிக்க தான் வேணும். இது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனா நினைக்கிறேன் பிணைக்குரியதல்ல ஒரு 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 அபராதம் வந்து விதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அ இப்ப இருக்க அரசாங்கம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. நீங்கள் யாழ்ப்பாணத்தில போல நான் குப்பையில குப்பைய போடுறது பெரிய விஷயம் இல்ல. இப்ப நீங்க டவுனுக்குள்ள போட்டா உங்கள பெரிய அளவுல ஒண்ணும் பிடிக்க போறதில்ல. இப்ப இன்று வரைக்கும் பிடிக்க போறதில்ல. ஆனாலும் அதுவும் போட வேண்டாம்ன்றதான் உண்மையான வேண்டுகோள். ஆனா நீங்க போடத்தான் போறீங்க. எப்படி போடுவீங்கடா? ஒருத்தன் வந்து போட்டு போவான். அப்புறம் இன்னொரு அதை பார்த்து போடுவான். இங்க அவன் பார்ப்பான். ஓகே, இதுல ஒரு குப்பை ஏற்கனவே போட்டிருக்கு தானேன்னு போட்டு அவன் ஒரு குப்பைய போடுவான். அப்புறம் அப்படி அப்படியே அதில வர அதே அது ஒரு குப்பையாயிடும். இப்படி போற ஒரு இடத்துல எல்லாம் குப்பைகளை உருவாக்குறது எங்கள் எல்லாருக்கும் இல்ல. கொஞ்சம் பேருக்கு தான் பழக்கம். ஆனா இந்த வீடுகள் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடுகள் ச எல்லாம் வடிவா வச்சிருப்பாங்க. தங்கண்ட வீடுன்னு சொன்னா வடிவா வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அ அடுத்தவன்ட வளவு, அ பொது சொத்துக்கள தான் வந்து இந்த மாரி குப்பையா வச்சுக்கிற ஒரு பழக்கம், ஒரு குப்பை பழக்கம் வந்து இருக்குது. அ பார்க்கலாம் இதெல்லாம் எப்ப திருந்த போயினோம் அப்படின்னு சொல்லி. நன்றி.